உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். என்னடா ஒரே இறைச்சலான ஒரு இடத்துல இருந்து பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஒரு ரோட் சைட்ல இருந்து நின்று பேசிட்டு இருக்கோம். எக்ஸாக்டா நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு கேரளா ரெண்டுக்கும் பார்டரான பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட், பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் துவங்குற இடத்துல இருக்கக்கூடிய எல்லிப்பாரா அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்கோம். ஆமாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா Sri Sri Krishna poultry farm and gardens அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி, தூய நாட்டுக்கோழி இனத்துல பெருவடைகளை எடுத்து வளர்த்திக்கிட்டு இருக்காரு. நிறைய கோழிகள் உருவாக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுக்கவே வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காரு. அவரை பாக்குறதுக்காக தாங்க வந்திருக்கோம். வாங்க இப்ப உள்ள போய் அவர் எப்படி கோழிகளை வளர்த்துறாரு, குஞ்சுகளை எப்படி உற்பத்தி பண்றாரு, குஞ்சுகளை எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்றாரு, எங்கெல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது கண்டிப்பா ஒரு கட்டு சேவலுக்கான கட்டுத்தரை கிடையாதுங்க. இது நீங்க வீட்டுகளில் வளர்த்தக்கூடிய தூய நாட்டுக்கோழி இனத்துல ஒரு வகை தாங்க, சரிங்களா? அதாவது வந்து தூய நாட்டுக்கோழி வளர்த்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமா இவங்க கிட்ட இருந்து நீங்க குஞ்சுகள் வாங்கி வளர்த்தலாம். அவ்வளவு சிறப்பா உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, நம்ம இந்த சேனல்ல கொடுக்கக்கூடிய தகவல்கள் முழுமையா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் முழுமையா உங்களை வந்து சேரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்க.
நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கிருஷ்ணபிரபுங்க. நம்ம ஃபார்மோட பேர் Srikrishna gardens and farm, Elipparai, Palakkad district அமைஞ்சிருக்குங்க. இது பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து தேர்ட்டி கிலோமீட்டர்ஸில் நம்ம லொக்கேஷன் இருக்குது. பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் டவுன்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டவுன்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், அந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் லொக்கேஷன் இருக்குங்க.
தமிழ்நாட்டுக்கும் நம்ம கேரளாக்கும் பார்டர்ல இருக்கும் இல்லைங்களா?
பார்டர் பார்டர் இருக்குது சார். ஜஸ்ட் பார்டர் ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க, அவ்வளோதான் இருக்குங்க.
செவன் கிலோமீட்டர்ஸ்ல.
ரொம்ப நியர்பை தான் இருக்குது.
சரிங்க பிரதர். சரிங்க. இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பேசிக்கா இங்க?
பேசிக்காக சார் நம்ம வந்து பெருவடை கோழிகள், தனியான பெருவடை கோழிகள் கட்டு சேவல்கள் வச்சு குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி மெயினாக கொடுத்துருக்குங்க.
பெருவடை கோழிகள். சரி
அதாவது கஸ்டமர் ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பட்டா, அதே மாதிரி கொஞ்சம் இடப்பட்ட விடைகள் இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணணும் எண்ணம் இருக்கு, நிறைய இருக்குது.
சரி
ஆனால் இருந்த ஆன்ஸ்பாட் சேலாக இப்போ ப்ரொடக்ஷன் இல்லை.
சரி
இனி சிக்ஸ் கூட அதையும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்குங்க சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க. சார் இப்போ எத்தனை வருடங்களா இதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆரம்பிச்சுங்க.
சரிங்க
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கோழிகளும் பண்ணிட்டு இருந்தோம்.
சரிங்க
கடக்நாத்து, கிராமஸ்ரீ, கிராம பிரியா, கின்னி கோழி, வான் கோழி, அசீல் எல்லாமே பண்ணிட்டுருந்தேங்க.
சரிங்க சரி, எல்லாமே பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆனால் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே என்ன பண்ணோம்னா ரெண்டு வருஷத்தோட அது எல்லாமே நல்லபடியாக சேல்ஸ் ஆகிட்டு இருந்துங்க.
சரி,
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆளுகளுக்கு வந்து அதிகபட்சமாக நமக்கு வந்து பெருவடை கேட்குறாங்க, தரமான பெருவடையும் குஞ்சுகளும் கேட்குறாங்க.
ஓகே, சரி,
அப்போ மற்றது கூட இது டிமாண்ட் ஜாஸ்தியாகவும் இருக்குது. அதே போல் இது வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணக்குள்ள பெனிஃபிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறனால சரி தரமான பெருவடை பண்ணுன்னு சொல்லி மற்ற பிரீடு எல்லாமே சோடமே க்ளோஸ் பண்ணிட்டுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, பெருவடை மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பெருவடை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இப்போ நம்ம கிட்ட தாய் கோழிகள் அப்படின்னா எத்தனை விடைகள் இருக்குங்க, எத்தனை சேவல்கள் இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே சார். இப்போ தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மட்டும் அறுபது விடை இருக்கு, அறுபது டு எழுபது விடை இருக்குங்க.
எழுபது விடைகள் இருக்கு.
ஆமாம், அதில் வந்து அறுபது விடை பர்மனெண்டாக இப்போ ப்ரீடிங் போயிடுச்சு. ஒரு எழுபது ஒன்று பத்து விடை வந்து ப்ரீடிங் ரெடி ஆகிட்டு போயிட்டு இருக்குங்க.
சரி,
சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சேவல் ஸ்டாண்டர்ட் எப்பவும் ப்ரீடிங் நிறுத்திருப்பீங்க. ஏன்னா நம்ம சேவலோடைய குவாலிட்டி பொறுத்த, தரத்தை பொறுத்த குஞ்சு வந்து நல்லா இறங்குங்க.
எப்பவுமே எடுத்துருப்பீங்க. இறங்கும்.
அப்போ one is to five ratio போடணுங்க.
சரி,
அப்படி வேணா அப்படி அப்படி பார்த்தா சொல்ல போனால் அறுபது வரைக்கும் வந்து பதினஞ்சு இருபது சேவல் போடணும்.
போடணும்.
இருந்தாலும் நம்ம வந்து எப்பவுமே அறுபது விடையும் வந்து முட்டைக்கு வராதுங்க.
முட்டைக்கு வராது கண்டிப்பா.
ஒரு முப்பது கோழி தான் முட்டைக்கு வரும். முப்பது கோழி முட்டைக்கு வரணும், பத்து சேவல் வந்து அது ரெடி ஆகும் போது தரமான விந்து இறங்கும்.
சரி சரி, ஓகே,
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேவல் நல்லா பராமரித்து அதை நம்ம கவனிக்கணும்.
சரி,
பொட்டை கோழி தேவையான தீவனம் கொடுத்து மெயின்டைன் பண்ணுங்க.
தீவனம் கொடுத்து மெயின்டைன் பண்ணணும். சரி, இப்போ எனக்கு இதுல என்ன ஒரு சந்தேகம்னா, நீங்க ஒரு வேற ஒரு துறையை சேர்ந்தவரா இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த கோழி வளர்ப்புல எப்படி திடீர்னு ஒரு ஆர்வம் வந்தது?
அது மாதிரி சார் நமக்கு இயற்கையோட ஒன்றியோட எப்பவுமே வந்து ஒரு பிடிபாடு உண்டுங்க.
சரி
எப்பவுமே வந்து பெட்ஸு பெட்ஸ் வளர்க்கவும் விருப்பம் உண்டு.
சரி
சின்ன காலத்துல அப்பா அப்பா தாத்தா காலத்துலேருந்து சின்ன சின்ன வீட்டளவுக்கு கோழி வளர்த்துருந்தாங்க.
சரி,
அது மாதிரி எப்பவுமே நமக்கு ஒரு ஆண் ஆர்வம் நாட்டம் உண்டு.
உண்டு,
பின்ன நமக்கு தேவையான இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் இடம் இருக்குங்க.
இடம் இருக்கு.
பின்ன ஏற்கனவே நம்ம வந்து பேர்ட்ஸ் ஃபார்ம் தொடங்கணும். பேர்ட்ஸ் ஃபார்ம் தொடங்கும் போதே ஆட்டோமேட்டிக் கோழிக்கு ரெக்யர்மெண்ட் வந்தது.
சரி சரி,
அப்போ பார்க்கும்போது நமக்கு எப்படி எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு வேலைக்கு போனாலும் சம்பாதிச்சாலும் நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சராசரி குடும்ப செலவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் மேலே வருதுங்க.
கட்டாயமா
அப்போ கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு வருமான மார்க்கம் அடிஷ்னலாக இருந்தாலும் தப்பு இல்லை, வருமானம் இருக்கும்.
அடிஷ்னல் வருமானம் தேவைப்படுது.
அதே மாதிரி நமக்கு பிடிச்ச ஒரு தொழிலாம இருக்குது. அப்போ இது ஒரு சைடு இப்போ பார்ட் டைமாக செஞ்சுக்கலாம், அப்போ துணை வேறு சப்போர்ட் பண்றாங்க, அப்போ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி ஃபீல்டு ஆரம்பிச்சோம்.
சரி. ஓகே. சரி.
பின்ன நம்ம கொஞ்ச காலம் அனுபவம் இருந்ததுனால அது நல்லபடியாக உயர்த்தி வந்து அது மக்களுக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு பவுல்ட்ரி ஃபார்மா ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரி சார். இப்போ பெருவெடை கோழிகள் பத்தி நம்ம பேசணும். பெருவெடை கோழிகள் தான் நம்ம அதிகமா பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த பெருவடைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து நாட்டுக்கோழி அப்படின்னாவே வந்து நோய்கள் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எந்த நாட்டுக்கோழி எடுத்தாலும் அதுலயும் பெருவிடைகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோய்கள் வருது.
வருது.
நீங்க என்னென்ன மாதிரியான நோய்கள் பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, அதற்கு எப்படி தீர்வு எடுத்திருக்கீங்க, வராம இருக்கிறதுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் என்னென்ன பண்ணீங்க, அதை சொல்லுங்க.
ஓகே, ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டுக்காரு நண்பர். அதாவது எந்த ஒரு ஃபீல்டில் எடுத்தீங்கனாலே ஒருத்தர் வந்து ஒரு ஃபீல்டு ஜெயிக்கணும்னா அது கண்டிப்பா வந்து அவர் தோல்வியை வந்து சந்திச்சிருப்பாருங்க.
கட்டாயம்.
சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அதுல அனுபவங்கள் வழியா தான் மேல மேல வளர முடியும். அது மாதிரி கண்டிப்பா வந்து நானும் சின்ன அளவு பண்ணும்போது பெரிய அளவுக்கு பிரச்சனை வரலீங்க. பெரிய அளவுக்கு பண்ணும்போது நோய் தடுப்பு மேலாண்மை வந்து நம்ம ஒரு ட்ரிப்பு பண்றோம், வேக்சினேஷன் பண்ணாலும் அதுலயும் எங்காவது ஒரு சின்ன தவறுனால சின்ன சின்ன இழப்புகள் வந்து எனக்கே முதல் காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா வெளியிருந்து கோழிகள் நம்ம கொண்டு வந்திருந்தோம்.
சரி. சரி.
அது வேக்சினேஷன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கீழே விட்டோம்.
ம்.
அப்போ ஒரு திடீர்னு ஒரு டிசீஸ் வந்தப்ப என்னாச்சு, கொஞ்சம் கோழிகள்லாம் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் பக்கம் நமக்கு ஒரு லாஸ் எல்லாம் இருந்துங்க ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில.
சரி.
அது நம்ம ஒரு அனுபவ பாடமா இருந்தது.
சரிங்க.
நம்ம அனுபவமா இருந்தாலுமே நிறைய விஷயம் கத்துக்கணுங்கிற ஒரு பாடமா இருந்தது. அப்ப என்ன செய்யணும்னா அதே டைம் அந்த இறக்கும் போது வேக்சின் போட்ட கோழிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அசால்ட்டா நடக்கவும், வேக்சின் போடாத கோழிகள் வந்து இறக்கக்கூடிய வாய்ப்பு நடந்துங்க.
நல்லா இருக்குது. சரி.
அப்போ வந்து இன்னைக்கு வந்து இயற்கை முறையான என்ன சொல்ற அணுகுமுறைகள் நோய் தீர்ப்புக்கு இருந்தாலுமே இப்போ இங்க ஆங்கில வேக்சின்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸுங்க.
சரி. ஆங்கில மருத்துவத்தையும் நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு.
அது கண்டிப்பா வந்து எடு எடுத்து எடுக்கணும் சார்.
சரி.
எடுத்துட்டு அது கூடவே பாத்தீங்கன்னா கண்டினியூஸ் மானிட்டரிங்கா எப்பவுமே த்ரூ அவுட் the years வந்து நம்ம இயற்கை மருத்துவம் வந்து கூட கொடுத்துட்டே இருக்குங்க.
சரி. கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இன்னைக்கு நம்ம ஃபார்மை வந்து ஒரு வெற்றிகரமான ஃபார்மை போகுதுன்னு பாத்தீங்கன்னா தவறாமல் வந்து இயற்கை மருத்துவ வேக்சினேஷன் நம்ம போடுறோம்.
சரி. ஓகே.
கூடாம வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் வந்து ஒரு இயற்கை ஹெர்பல் கஷாயம் ரெடி பண்றீங்க.
சரி.
இயற்கை மூலிகைகள் வச்சு கஷாயம் ரெடி பண்ணி வாரத்துக்கு மூணு நாள் கொடுத்தே இருக்கிறோம். அதனால நம்ம வந்து கண்டிப்பா வந்து எப்பேற்பட்ட ஃபார்மா இருந்தாலும் உங்களுக்கு நோய் கண்டிப்பா வந்தே தான் ஆகும்.
ஓகே ஓகே. வந்தே ஆகும்.
அதாவது நமக்கு வந்து எப்படின்னா எனக்கு வந்து ஒரு five to ten percent affect ஆகுதுன்னா அனுபவம் இல்லாதவங்க ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் அஃபெக்ட் ஆகும், சில இடத்துல தொண்ணூறு பர்சன்ட் அஃபெக்ட் ஆகும்.
சரி. கட்டாயம்.
இன்னைக்கு நான் பத்து பர்சன்டேஜ் குறைச்சிருக்குன்னா அது வந்து நம்ம அனுபவத்துல வந்த ஆஹ் அறிவுங்க.
அறிவு தான்.
ஆமா,
ஓகே. அப்போ வந்து ஆங்கில மருத்துவமும் தேவை, இயற்கை மருத்துவமும் தேவை, நோய்கள் எல்லாம் வளர்க்கறதுக்கு.
கண்டிப்பா ரெண்டு தேவை. கண்டிப்பா
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீவனங்கள் அடுத்ததா நம்ம பேசுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா கோழிகளுக்கு வந்து இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கக்கூடியது அந்த தீவனம் தான்.
கண்டிப்பா
என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க, நம்ம தாய் கோழிகளுக்கு என்ன விதமான தீவனங்கள் கொடுத்தா சரியா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
இருக்கு. நல்ல ஒரு கேள்விங்க. தீவன முறை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபார்ம்லயும் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி அவங்களோட அனுபவத்தை அந்த மாதிரி செய்யறாங்க.
சரிங்க.
சரிங்களா? இப்போ வந்து நம்ம நடத்துறது வந்து நாட்டுக்கோழி, சுத்தமான பெருவடை நாட்டுக்கோழி. அப்ப கண்டிப்பா வந்து பிராய்லர் ஃபீடு இது கண்டிப்பா நம்ம கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது.
சரி. கொடுக்க கூடாது. சரி.
ஆனா இனிஷியலி சிக்ஸ் வளர்த்தும் போது நம்ம கண்டிப்பா வந்து கம்பெனி தீவனம் ஸ்டார்டர் நம்ம கண்டிப்பா யூஸ் பண்றோம். ஏன்னா அது பாத்தீங்கன்னா சரிவிகிதமான உணவு அதை வந்து அரைச்சு கொண்டு வர்றாங்க.
கொடுத்துதான் ஆகணும்.
அது கூட மெடிசின், அதே போல கருவாட்டு தூள், எலும்பு தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுனால தேவையான சரிவிதம் நியூட்ரிஷன் வந்து அதிகமாக கிடைக்கும்.
சரி.
ஆனால் குஞ்சு கண்டிப்பாக தேவை.
சரி. சரி.
குஞ்சு வளர்ந்து வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா twenty five is to seventy five, twenty is to fifty, fifty is to ஃபிஃப்டின்னு சொல்லி அப்படியே ரேஷியோ மாற்றி நம்ம நாட்டு தீவனம் கம்பு சோளமாவுக்கு நாட்டு தீவனத்தை கன்வெர்ட் பண்ணிட்டு வர்றோங்க சார்.
சரி. கன்வெர்ட் பண்றோம்.
சரிங்களா?
சரி.
அதுக்கப்புறம் பெரிய தாய் கோழிகள் ஆகும்போது அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம குஞ்சு நம்ம மெயினாக எதிர்பார்க்கும் போது சேவல்களுக்கு பராமரிப்பு ரொம்ப ஜாஸ்தி நம்ம பண்ணுங்க.
சரி. சரி. ஓகே.
அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா கட்டு சேவலுக்கு வந்து கம்பு, கோதுமை, மக்காச்சோளம் மெயினாக போடுறாங்க.
சரி.
நம்ம கம்பு, சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் போடுறது கூடாம கருவாட்டு தூள் நம்ம அடிஷன் போடுறோம்.
சரி.
அதே போல மல்டி விட்டமின்ஸ் தேவையான மல்டி விட்டமின்ஸ் சிறப்பு வச்சுருக்கோம்.
சரி.
அதுவும் நம்ம ஃபுட்ல மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா வந்து ஒரு சேவல் வந்து கண்டினியூஸாக ப்ரீடிங் மீட்டிங் நடந்துட்டே இருக்கு.
சரி.
அப்போ அந்த அளவுக்கு அந்த சேவலோட குவாலிட்டி வந்து நமக்கு இம்யூனிட்டி பவர் கொடுத்துட்டே இருக்கணும்.
Okay okay.
இல்லை வந்து சேவல் என்ன பண்ணோம், ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு சேவல் வைக்கிறோம், அதுக்கப்புறம் டிவார்மிங் பண்ணி சேவல் மாற்றிட்டு அடுத்த செட் சேவல் நம்ம இருக்கணுங்க.
சரி. சரி.
அதே போல் பொட்டை தாய் கோழி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக போடணும்.
சரி.
நம்மளுக்கு வருமானம் அதிகமாக வேணும், செலவு கம்மியாக பண்ணணும்.
சரி.
இன்னைக்கு செலவு கம்மி நிறைய விஷயம் இருக்குங்க.
சரி.
வேஸ்டேஜ் வெஜிடபிள்ஸ் போடலாம், மார்க்கெட்டில் வெஜிடபிள்ஸ் போடலாம், அதே புழுக்கள் உண்டாக்கி போடலாம், மாட்டு சாணம் போடலாம், இல்லை இலைகள் தலைகள் வெட்டி போடலாம்.
சரி. சரி.
இதெல்லாம் வந்து ஒரு ஐம்பது சதமானம் நம்ம போட்டாலுமே ஒரு ஐம்பது சதமானம் நல்ல ஃபுட் இருக்கும். நம்ம கொடுக்குற ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா கம்பு யூஸ் பண்ணுறோம், மக்காச்சோளம் யூஸ் பண்ணுறோம், கோதுமை யூஸ் பண்ணுறோங்க, அரிசி, இது மாதிரி சோள மாவு கொடுக்குறோம், மக்காச்சோள மாவுங்க, பொட்டு தவிடு கொடுக்குறோம், இத்தனையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சரி. அரிசி. சரி. சரி. ம்.
இது கூட பார்த்தீங்கன்னா கால்சியத்துக்கு சப்ளிமெண்டா சுண்ணாம்பு தண்ணியை ஊற வச்சு அந்த தெளிஞ்ச தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, சுண்ணாம்பு தண்ணி வந்து கால்சியம்காக கொடுக்குறீங்க.
ஆமா, அதாவது நம்ம கிழிஞ்ச சுண்ணாம்பு கல் சுண்ணாம்பு நம்ம கொதிக்க வச்சு எடுத்தோம்னா அது மாவு கிடைக்கும்.
சரி.
அது தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா தெளிஞ்ச தண்ணீர் வரும்.
சரி.
அந்த தண்ணி நம்ம வடிச்சு வந்து one is to ten ratio, ஒரு லிட்டருக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு கால்சியம், நேச்சுரல் கால்சியம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதை வந்து நீங்கள் இது ரெகுலராக வேணா தண்ணி ஃபுட்டு கொடுத்து, ஏன்னா ஒரு முட்டை போடுற கோழிக்கு கண்டினியூஸாக கால்சியம் வந்து அவுட்புட் போயிட்டு இருக்கு.
கால்சியம் வேணும். இல்லைன்னா அந்த முட்டையோடு வந்து தோல் முட்டையிட ஆரம்பிச்சிரும்.
ஆமா, தோல் முட்டையாக வாய்ப்பு இருக்கு. குஞ்சு உடஞ்சி வரும்போது கரெக்டாக உடஞ்சி வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ அதை வந்து கால்சியம் சப்ளிமெண்ட்டை பார்க்கணும்.
சரி.
இதே போக கண்டினியூஸாக ப்ரீடிங் போகுது, ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் அடுத்து ப்ரீடிங் வரும்போது மல்டி விட்டமின்ஸ் தேவைப்படுது.
சரி. சரி.
ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பத்து ஏக்கரா இருந்ததுன்னா நிறைய போய் வெளிமை செல்ல காய்கறி தாவரங்களை சாப்பிட்டு வளரும், நிறைய பொருட்களை சாப்பிட்டு வரும். நம்ம இடம் கம்மியாக இருக்கும்போது தேவையான பொருள் கிடைக்காது. அப்போ அதுக்கு மல்டி விட்டமின் நியூட்ரியன்ஸ் வந்து நம்ம ஃபுட்டில் கலந்து கொடுக்குங்க.
கடை
இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
ஒரு ஒரு விஷயம் மட்டும் பத்தாதுங்க.
சரி.
எவ்வளோ தூரம் கோழி வந்து முட்டை போடும்போது ஹெல்த்தியாக இருக்குது, முட்டையோட எண்ணிக்கை எவ்வளோ வருது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுட்டு இன்டேக் வந்து நம்ம ரிசர்ச் மாதிரி பண்ணணுங்க.
ம். ம். சரி. ஓ,
இது வந்து யாராவது கேட்டோம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம கொடுத்து அதுக்குள்ள அவுட்புட்ஸ் பார்த்துட்டு அதுக்கு இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நிறைய நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா.
அதுக்கு தகுந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஃபுட்டு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க.
சரி.
கொடுத்ததுனால நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட். தாய் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு சதமானம் நோய் வரதில்லை.
நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. சரி.
அஞ்சு சதமானம் ஏதோ ஒரு பக்கம் வெளியிருந்து எடுக்கிற கோழியிலேயோ ஏதாவது டிஃபால்ட் வரலாம், கண்டுபிடிக்க முடியாத நோய்களும் வரலாம்.
சரி. சரி.
அதுக்கு சில மெடிசன் நம்ம எவ்வளவுதான் தொண்ணூறு சதமானம் மெடிசன் மாதிரிலாம் ஒரு டென் தௌசண்ட் மெடிசன் எல்லா விஷயமும் வச்சிருப்போம். நம்ம கொடுத்து பார்த்தாலுமே அது மிஸ் ஆகிற வாய்ப்பெல்லாம் இருக்கலாம்.
சரி. இருக்கலாம், தவிர்க்க முடியாது.
அதை நம்ம தவிர்க்க முடியாது. பட் பாக்கி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எப்படி காப்பாற்றணும், எப்படி ஹெல்த்தியாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம்.
மெயின்டைன் பண்ணலாம். சரிங்க பிரதர், இப்போ இவ்வளவு ஆரோக்கியமான தீவனங்கள் கொடுக்குறோம், அதுக்கு தேவையான சரிவிகித உணவு கொடுக்குறோம், அதுல இருந்து நம்ம குஞ்சுகள் உற்பத்தி பண்றோம். இப்போ பெருவெடை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து குஞ்சுகள் உற்பத்தி வந்து ரொம்ப குறைவா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு எத்தனை சதவீதம் முட்டை கிடைக்குது, எத்தனை சதவீதம் அதுல இருந்து குஞ்சுகள் கிடைக்குது, இழப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன நடக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லலாம்.
பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு பெருவடை கோழிக்கு அதிகபட்சமாக நல்ல ஃபுட் இருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பதினாலு முட்டை கிடைக்கலாங்க.
பதினாலு முட்டை.
முட்டை கிடைக்கலாங்க. இப்போ வந்து என்னோட கணக்குப்படி நம்ம ஃபார்மில் ஒரு ரெண்டு முட்டை கம்மியாக இருக்குன்னு சொல்ல ஒரு பன்னெண்டு முட்டை கிடைக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு கோழி தாய் கோழி அதிகமாக இருக்குது.
சரி சரி
நம்ம மார்னிங் ஒரு டைம் ஃபுட்டு போடுறோம்.
சரி
பின்ன வெளி மேய்ச்சலுக்கு நம்ம ஒரு சா சாணம், அதாவது மாட்டு சாணம் வந்து ஒரு ரெண்டு டிராக்டரில் வாங்கி கொட்டினோம்னா அதில் புழுவெல்லாம் கிடைக்கும்.
சரி சரி
நம்ம அதுக்குள்ள சேர்க்கணும் நேரம் இல்லத்துல அது பண்ணல. அப்போ நம்ம கொடுக்குற ஃபுட்டு மட்டும் தான் கிடைக்குது.
சரி.
அப்போ ஒரு பன்னெண்டு முட்டை கிடைக்குதுங்க.
ஓகே.
பன்னெண்டு முட்டை வந்து நம்ம சீராக எங்கேயும் உடையாம கரெக்டான டைமுக்கு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு பன்னெண்டு முட்டைக்கு சில கோழி வந்து பன்னெண்டு குஞ்சும் பொறிக்கணுண்டு, சில நேரம் பத்து குஞ்சும் பொறிக்கணுண்டு.
சரி சரி. சரி சரிங்க.
சில நேரம் என்ன குஞ்சு பொரிச்சு வரும்போது சில நேரம் கோழி கால்பட்டு அமர்ந்து ஒரு குஞ்சு சாகலாம், சில நேரம் அடப்படுறதுக்கும் அமர்ந்து ஒரு ஒரு முட்டை சாகலாம்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் லாஸ் வரக்குள்ள வாய்ப்பு பொரிச்சு வரக்கு முன்னாடியே எப்படி இருந்தாலும் எட்டுலேருந்து பத்து குஞ்சு ஒரு ஒரு கோழிலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க.
சரி. எதிர்பார்க்கலாம்.
சரிங்களா?
சரி.
அப்போ இந்த குஞ்சு நம்ம வளர்த்தி வரும்போது அதோட மார்க்கெட் வேல்யூ வந்து நீங்க சொல்லும்போது இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் போடுறோமே, இவ்வளோதான குஞ்சு கிடைக்குது, எப்படி தாக்கணும்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் வேல்யூ வந்து நம்ம அதிகப்படுத்தணுங்க.
கட்டாயமா அதிகப்படுத்தணும்.
அதிகப்படுத்தினா டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி இதோட வேல்யூ கண்டிப்பாக கூடும். சரி, மதிப்பு கூடுதல் அப்படி சொல்றாங்க இல்லைங்களா?
கட்டாயமா கட்டாயம் கட்டாயமா
அந்த மாதிரி அந்த சிக்குக்கு வந்து நம்ம பெருவடை சு சுத்தமான தரமான பெருவடை பண்ணும்போது அதுக்கு உண்டான நம்ம ரேட் நம்ம கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு சித்துவோட கோழியோட அளவுக்கோ இல்லாட்டி ஒரு முட்டை கோழி அளவுக்கு நம்ம ரேட் வச்சோம்னா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது.
ஃபிக்ஸ் பண்ணணும். கட்டுப்படியாது. இப்போ நீங்க வந்து சிக்ஸை வந்து உற்பத்தி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க இருக்கிறது வந்து கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கு பிரதர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா கேரளாவோட எல்லை பகுதியில இருக்கும், தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
அப்ப எப்படி நீங்க மார்க்கெட்டிங் பண்றீங்க? சிக்ஸ் எப்படி அனுப்புறீங்க? இப்ப தமிழ்நாட்டோட வேற ஒரு மாவட்டத்துல இருக்கிறவர் வந்து உங்ககிட்ட சிக்கு வாங்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த ப்ரொசீஜர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரிங்க பிரதர். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எப்படி சொன்னா பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில இருட்டுக்கடை அல்வா சொல்லுவாங்க.
ஆமாங்க,
இருட்டுக்கடை அல்வா மதுரையில ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு சின்னதாக தான் இருக்கு, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அளவுக்கு இல்லை.
கட்டாயமா கட்டாயமா
ஆனா இரு இருட்டுக்கடை அல்வா கடை தேடி ஆளுக்கு போறாங்க. ஏன்னா அது வந்து அந்த தரத்தை வந்து வெளி காணிச்சிட்டாங்க, அவங்களோட பிராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
காமிச்சிட்டாங்க.
அப்ப அங்க போய் வாங்கினா குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
சரி, ஓகே.
அந்த மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம அந்த அண்ணாமலை சினிமா பாக்குற மாதிரி எடுத்ததையுமே வந்து ஒரே பாட்டுல முடிச்சு நம்ம பெரிய ஆளாக முடியாது.
பெரிய ஆள் ஆக முடியாது, கண்டிப்பா முடியாது.
கண்டிப்பா வந்து வெளியே இருக்கிற ஆளுகளுக்கும் வந்து நம்மளுடைய ஃபார்ம் பத்தி தெரியாது.
சரி
இன்னைக்கு வந்து பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்லயே அவுட் இருந்தாலும் இன்னைக்கு ஆல் கேரளால இருந்து எல்லாரும் நிறைய பேர் நேரடியாக வர்றாங்க.
சரி சரி.
தமிழ்நாட்டுல பல டிஸ்ட்ரிக்ட் நேரடியாக வந்து வாங்குறாங்க வர்றாங்க இது நேரடியாக ஃபார்ம் விசிட் பண்ணி வாங்குறாங்க.
தமிழ்நாட்டுல இருந்து வர்றாங்க. சரி சார்,
அதே போல ஆன்லைனும் புக் பண்ணி வாங்குறாங்க.
ஓகே. ஆன்லைன்லயும் புக் பண்ணி வாங்குறாங்க.
அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம தர தரமான கோழிகள் இருக்கணும்.
உருவாக்கணும்.
ஒன்று தரமான கோழிகள், பின்ன நம்மளோட தரமான பிசினஸ், நம்மளோட பேச்சு தரமா இருக்கணும்.
சரி சரி.
நம்ம வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நம்ம ஸ்தாபனம் நம்மளுடைய பண்ணை வந்து அமைஞ்சிருக்கணுங்க.
ம். பண்ணை அமைஞ்சிருக்கணும்.
அமைஞ்சதுதான் நம்பிக்கை தான் முதல்ல விஷயம். அதே மாதிரி நம்ம இருக்கிற பொருள் வந்து தரமான பொருளா இருக்குங்க.
சரி.
அப்ப அந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினெட்டுல ஆரம்பிச்சுங்க, இன்னைக்கு இருபத்தி மூணு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி. ஓகே.
நம்ம அதை போல மார்க்கெட்டிங் அதுக்கு நிறைய விஷயம் பண்றீங்க. மார்க்கெட்டிங் நம்ம டீட்டெயில் பண்ணி பேசலாம்.
சரி.
அப்ப அந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆகுங்க. இன்னைக்கு வந்து நம்ம கான்டாக்ட்ஸ் வந்து இங்க வந்து ஒரு தெரியும் தேவை கிடையாது.
ஓகே.
இங்க வீட்டுக்கு முன்னாடி போர்டு வச்சுக்கிறோம்.
சரி.
போர்டு வந்து நம்ம மெயின் ஹைவேல இருக்குது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ஐயாயிரம் பேர் இது வழியே கிராஸ் ஆகுறாங்க.
கண்டிப்பா.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பஸ் வந்து ஒரு பத்து பஸ் அந்த போகுது, இருபது பஸ் இந்த வருது.
சரி சரி.
அதே ஒரு ஐயாயிரம் பேர் விசிட்ல பாக்குறாங்க, யூடியூப்ல பாக்குறாங்க, ஃபேஸ்புக்கில் பாக்குறாங்க, வாட்ஸ்அப்ல பாக்குறாங்க.
ஓகே.
இப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் எப்படியாவது இன்டைரக்டா நம்ம பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம்.
வாய்ப்பு கிரியேட் பண்ணி தரோம்.
அதுல இருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நம்ம பண்ணைக்கு ஆளு வந்து சேர்க்கலாம் வாய்ப்பு இருக்குதுங்க.
சரி. இப்போ ஸோ இப்போ வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து உங்களுக்கு கால் பண்ணி அவர் வந்து சிக்ஸ் வாங்கிக்க முடியும் இல்லைங்களா? ஏதாவது வெயிட்டிங் பீரியட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாம் சார். கண்டிப்பாக இருக்குது சார். ஒரு ப மினிமம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியாவது நம்ம புக் பண்ணுங்க.
சரி, புக் பண்ணணும்.
ஏன்னா சிக்ஸ் வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக அட்வான்ஸில் புக்கிங் போயிட்டுங்க சார்.
சரிங்க,
நம்ம இப்போ ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா பர் மந்த் டூ ஹண்ட்ரட் சிக்ஸாக வந்துட்டு இருக்குது. அது up to three hundred six வேணால் மேக்ஸிமம் ரீச் ஆகும்.
okay okay,
த்ரீ ஹண்ட்ரட் மேலே போகாதுங்க.
சரிங்க, அவ்வளோதான் பண்ண முடியும்.
அப்போ அவ்வளோதான் லிமிடெட் சிக்ஸ் தான் இருக்குது. ஆனால் ரெக்யர்மெண்ட் அதிகமாக இருக்கிறனால நம்ம அட்வான்ஸாக வந்து பேசி அவங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் பண்ணி வச்சுருங்க.
சரி சரி,
டெலிவரி டைமில் பே பேலன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து பஸ்ஸில் ட்ரெயினில் எல்லா பக்கம் அனுப்புவோம் முடிஞ்ச அளவுக்குங்க.
ஓகே ஓகே,
அதனால வந்து இப்போ நார்த் இந்தியாவில் நிறைய என்கொயரிஸ் வந்துருக்கு. நார்த் இந்தியா நம்ம பண்ணுறது இல்லைங்க.
பண்றது இல்லை.
ஏன்னா நம்ம இருக்கிற லோக்கலுக்கே நம்ம கொடுக்க முடியாததுனால தமிழ்நாட்டு கூட கேரளாக்குள்ள பண்ணிக்கலாம்.
நம்ம இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கேரளாக்குள்ள எங்கேனாலும் நம்ம பண்ணலாம்.
பெங்களூர் அப் டு பெங்களூர் வரைக்கும் நம்ம பண்ணலாங்க.
ஓகே,
அதுக்கு மேலே நார்த் இந்தியாவுக்கு வந்து இப்போதைக்கு பாசிபிலிட்டி இல்லைங்க.
கட்டாயம்.
அதே போல இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லி விரும்புறேன்னா, இப்போதைக்கு நம்மகிட்ட பட்டா சேவல்கள் அதாவது கன்னி வடைகள் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இல்லைங்க.
ஆ இல்ல,
கஸ்டமர் ரெக்யர்மெண்ட்டுக்கு செஞ்சதெல்லாம் எண்ணம் உண்டு. ஆனால் அதுக்கு கொஞ்சம் நீங்கள் எல்லாம் எனக்கு காலகட்ட தாமசம் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணி தரலாங்க.
சரி, சிறப்பா சொன்னீங்க பிரதர். இப்போ குஞ்சுகள் விற்பனை அப்படின்னா எத்தனை நாள் குஞ்சா கொடுக்குறீங்க? டே ஓல்டா கொடுக்குறீங்களா, ஒன் மந்தா கொடுக்குறீங்களா, எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க பிரதர்?
நம்ம டே ஓல்டு கொடுத்துருந்தேங்க. ஒரு காலத்துக்கு கொடுத்துருந்த ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி கொடுத்துருந்தேங்க.
சரி சரிங்க,
ஆனால் இப்போ வந்து மந்த் ஓல்டுக்கு வந்து நம்ம கண்டினியூஸாக ஆர்டர்ஸ் வந்துருக்கனால மந்த் ஓல்டோட ஆர்டர்ஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து டே ஓல்டு கொடுக்க முடியும்.
ஓகே. ஓ, ஒரு மாத குஞ்சுகள் வந்து விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ விற்பனைக்கு ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க சார்.
சரி,
அதில் வந்து எங்காவது ஆர்டர்ஸ் கம்மியாக சுச்சுவேஷன் மட்டும் தான் நம்ம டே ஓல்டு கொடுக்க முடியுங்க.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு டே ஓல்டோட காஸ்ட்டோட double the cost one month old வருதுங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம டே ஓல்டு கொடுத்தா நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடையாதுங்க.
ஆமா,
நம்ம மெயின்டெனன்ஸ்க்கு வந்து நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்காது.
பெருசா இல்ல. சரி
முதல்ல கஸ்டமர்ஸ் இன்னொரு பிரச்சனைனா டே ஓல்டு கொண்டு வந்து அவங்க ப்ராப்பராக பராமரிப்பு தெரியாது.
சரி, பராமரிப்பு தெரியாது,
ஏ நானும் வளர்த்திக்கிறேன், எனக்கு தெரியும், நான் லைட் போட்டிருக்கேன், செட்டப் இருக்கேன்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போய் சரியான முறையில் அதுக்கு நியூட்ரிஷன் கொடுக்க மாட்டாங்க, கரெக்டான ப்ரூடிங் டெம்பரேச்சர் கொடுக்க மாட்டாங்க, வேக்சினேஷன் பண்ண மாட்டாங்க.
ஆனா அவங்களால வளர்த்தி சேர்த்த முடியாது. சரி, கட்டாயமா. சரி,
கடைசியில் வாங்கிட்டு போய் குஞ்சு சாகும்போது சொல்லுவாங்க, என்ன சார் பத்து குஞ்சு வாங்கிட்டு வந்தா மூணு தான் மிச்சமாச்சு, நாலு தான் மிச்சமாச்சுன்னு.
கட்டாயமா.
நான் கொடுக்குற டே ஓல்டு குஞ்சு, அந்த டே ஓல்டு குஞ்சு நம்ம எந்த வேக்சின் பண்றது இல்லை, நம்ம என்ன ஹெல்த்தியான குஞ்சு மட்டும் கொடுக்குறோம்.
சரி சரி
அதுக்கப்புறம் அவங்க தான் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய லாஸ் பண்ணி நம்ம பேரே கெடுத்துருவாங்க.
சரி,
அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம வந்து மந்த் ஓல்டு கொடுக்குறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
மந்த் ஓல்டா கொடுக்குறோம். சரி,
ஒரு பதினஞ்சே நாள் மட்டும் அவங்க குஞ்சில மெயின்டைன் பண்ண போதும்.
போதும், வெளி மேய்ச்சலுக்கு விட்டுறலாம்.
அதுக்கப்புறம் வெளி மேய்ச்சலே அவங்க விட்டுடலாம், அவ்வளோதான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ ஒரு கோழி பண்ணை நடத்தணும் அப்படின்னு எடுத்துட்டாவே அதிக முதலீடு அதுக்கு போட வேண்டி வரும்.
ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து பெரிய அளவுல பண்ணை ஆரம்பிக்கிறாங்க, எடுத்தோடனே அதிக முதலீடு போடுறாங்க.
ஆமாங்க,
ஆனா இங்க நான் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு செட்டப் பாக்குறேன்.
கண்டிப்பாக சார்.
ஷெட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தெரியுது எனக்கு.
ஆமாங்க.
அதிக முதலீடு போடாம சிம்பிளான ஒரு மெத்தட்ல போட்டிருக்கீங்க. எப்படி இப்படி வச்சு நீங்க ஒரு கோழி பண்ணையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு அதை பத்தி சொல்லுங்க.
சரி சார். இதுல நம்ம இனிஷியல் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே விஷயம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நாய்கள் வராமல் தவிர்க்கிறதுக்காக சுற்றி வந்து கம்பி வேலி போட்டாங்க.
சரி, கம்பி வேலி போட்டிருக்கீங்க.
அதுதான் நம்மளுடைய ஒரு மேஜரான இன்வெஸ்ட்மெண்ட் கோழி வளர்ப்புல.
சரிங்க,
ஏன்னு கேட்டீங்கன்னா வெளியேந்து சில அந்த காடு இருக்கு, காட்டு பண்ணி வரலாம்.
கட்டாயமா.
அதே போல வெளி நாய்கள் இருக்குது, அதங்கெல்லாம் மீன் பண்ணையெல்லாம் வச்சுக்கோங்க, இப்போ நாய் சுத்திட்டு இருக்கும், அந்த நாய் உள்ள வந்துடலாம்.
சரி
இந்த ரெண்டு விஷயம் உள்ள வந்துட்டா நம்மளால நாய்கள்லாம் வந்து தொந்தரவு பண்ணிச்சு பெரிய அளவுக்கு பண்ணி வந்து வேலியில அடிச்சிருவாங்க.
சரி,
இந்த மாதிரி அதே போல குள்ளநரியெல்லாம் வாய் வாய்ப்பு இருக்கு. குள்ளவரி தாவி வராது, ஆனா நடந்து வரக்கு வாய்ப்பு.
வா
குள்ளநரியெல்லாம் அந்த ஏரியாவில் இருக்குது, ஆனா அதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இருக்குது. ஓகே,
ஆனா கீரி தடுக்க முடியாது, உடும்பு இதெல்லாம் நம்ம தடுக்க முடியாதுங்க.
தடுக்க முடியாது.
அதாவது பூனை தடுக்க முடியாது, பூனை வந்து வெளியே தாண்டி வந்துடும்.
கட்டாயமா.
அதே போல மரப்பூனை சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் இங்கெல்லாம் வரது ஒண்ணுங்க.
ஆ, மரநாய்.
அதுக்கெல்லாம் ஒரே காவல் பார்த்தீங்கன்னா நம்ம ராமு தான். இவர் தான் வந்து ஒரே காவல் எல்லாத்துக்குமே.
டாக் தான். சரி சரி
இவர் வந்து முன்னாடி வச்சுக்கிறனால இந்த ஏரியா பக்கம் எதுவும் வந்து பூனைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதுவும் வராதுங்க.
சரி சரி சரி.
சரிங்களா? அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது வந்து சேஃபாக பார்த்துக்கும்.
சரி.
நம்ம நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்னு பார்த்தீங்கன்னா பண்ணை அமைத்தல்னு சொல்லி ஃபர்ஸ்ட் யூடியூப்ல நிறைய விஷயம் பார்த்துட்டு முதல்ல லோன் எடுத்து ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் லோன் எடுத்து பெரிய பெரிய ஷெட்டை போடுறாங்க.
ம். சரி.
அதாவது என்னுடைய கஸ்டமர்ஸ் நான் அப்போ நமக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, பத்து எட்நூறு பேர் அதுலேயே இருக்கிற குரூப் மெம்பர்ஸ் இருக்காங்க, இன்னும் அதிகமாகலாம்.
ஓகே ஓகே. சரி
அவங்ககிட்ட சொல்றது டைரக்ஷனு, நீங்க யாரும் பண்ணை அமைக்க போறீங்களா முதல்ல ஒரு ஆலோசனை என்கிட்ட கேளுங்க, நான் சில ஆலோசனைகளை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க முயற்சி பண்ணுங்க.
சரி. கேளுங்க. சரி
அதான் வந்து பண்ணை அமைக்க போறதுன்னா கோழி வளர்த்துறதுக்கு எதிர்பார்க்க போறாங்க.
சரி.
அவங்க எடுத்துமே பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஷெட்டை ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அதுக்கே இருக்க லோனை பூரா யூஸ் பண்ணுவாங்க.
கரெக்டா. சரி
கடைசியில உண்மையான சரக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சுகள் அதை வாங்க போகும்போது அதுக்கு அவங்க கையில் பணம் இருக்காது.
சரி.
அதுக்கு என்ன செய்வாங்க, உள்ளதுலேயே கம்மி விலையை எங்க கிடைக்குது அப்படின்னு போவாங்க. அப்படி கம்மி விலையை போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்புகள் வந்து நிறைய பேர் கம்மி விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். குவாலிட்டி இருக்காது. சரி
நிறைய குரூப் வராங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரேடர்ஸாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஃபார்மர்ஸாக இருப்பாங்க.
சரி.
நீங்க இவ்வளோ சிக்கு புக் பண்ணுங்க, நூறு சிக்கு ஐநூறு சிக்கு நான் கொடுக்கன்னு சொல்லுவாங்க.
சரி.
கடைசி நீங்க வந்து வாங்கி பார்க்கும்போது தெரியும் அது வந்து உண்மையான அசீலா இருக்காது, அசீல் கிராஸா இருக்கலாம், இல்ல ரொம்ப தரம் இல்லாத கோழிலா இருக்கலாம், நோய் வாய்ப்பட்டு இருக்காங்க.
அசில் கிராஸா இருக்கலாம். சரி.
அந்த மாதிரி நிறைய பேர் லாஸ் ஆனவங்க இருக்காங்க. நம்ம குரூப்லேயே பேர் ரீசெண்டாக ஒரு கால் பண்ணியிருந்தாரு, ஆனால் நான் மாதிரி பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணி எல்லாம் ஒரு ரெண்டு ஏக்கரை ஃபுல்லாக வேலி போட்டேன், ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ணி ஷெட்டை போட்டேன், எவ்வளோ பண்ணி கடைசியில் குஞ்சு வாங்கும்போது தரமில்லாத குஞ்சு அந்த கிரா முட்டை கோழியெல்லாம் கிராஸ் ஆகி வந்துச்சுன்னு கடைசி ஃப்ளாப் ஆகி போச்சு, இனி மறுபடியும் ஆரம்பிக்கணும் இருக்கிறேன் என்ன பண்ணலான்னு.
சரி சரி. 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 சரி.
அப்படி அந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்கன்னா தான் என்னுடைய அறிவுரைங்க.
அறிவுரை.
நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஷெட்டு பின்னாடி இருக்குது, இதுல வந்து தூண்கள் வந்து இரும்பு கிடையாது, சிமெண்ட் கல் கிடையாது, தூண்கள் மூங்கல்லே தூண் கட்டிக்கிறேன், இடையில குறுக்கு குறுக்கு எல்லாம் ஒரு பூரா மூங்கல் போட்டுக்கேன், மேலக்கெல்லாம் வாரி இருந்தால் மூங்கல் போட்டுக்கேன்.
ஆமாங்க. சரி. கட்டாயமா. சரி.
இதுல தென்னை தடுக்கு நம்ம யூஸ் பண்ண கிடையாது, வெறும் நம்ம தோட்டம் வந்து தென்னை தோட்டம் தான் இருக்குங்க.
சரி. சரி.
இருக்கிற தென்னை வரையில ஃபுல்லா வரியா அடுக்கி இருக்கிறோம்.
அடுக்கி இருக்கீங்க.
அதுக்கு மேல ஒரு பழைய தார்பாய் ஷீட் போட்டேங்க, மேல உச்சியில் ஒரு பழைய தீர்வு, மேல ஃபுல்லா ஒரு தார்பாய் ஷீட்டு.
ஓகே ஓகே.
இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினாறுக்கு இருபது சைஸ் ஷெட்டுங்க.
சரி சரி.
இதை மூணை ஸ்பிளிட் பண்ணிக்கிறோம். இந்த மொத்த ஷெட்டுக்கு நம்மளோட எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் தான் நம்ம செலவு பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் செலவு பண்ணியிருக்கோம்.
இதுல முக்கால்வாசி வேலை நானே சிங்கிள் ஆளாக தான் பண்ணிக்கிறேங்க.
சரி சரி
மேலே அடிக்கிற மட்டும் ரெண்டு லேபர் கொடுத்து ஒரு நாள் லேபர் கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் லேபர் கொடுத்துங்க.
சரி சரி.
இதான் விஷயம். இந்த மாதிரி நீங்க பண்ணி ஆனா சுத்தி வந்து கோழி வலை வச்சு கண்டிப்பா நம்ம கவர் பண்ணுங்க, ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் கொடுக்கணும் உங்களுக்கு வந்து ஸ்கெல்டன் வந்து ரொம்ப ஹெவியா வேணாலும் தேவையில்லைங்க.
ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்.
ஆனா ப்ரொடெக்ஷன் கொடுக்குறது நம்ம கோழி வலை வச்சு, ஏன்னா ஒரு பூனையோ கீரியோ உள்ள வந்து ராத்திரி நேரத்துல வந்து அட்டாக் பண்ணக்கூடாதுங்க.
கட்டாயம். சரி. தொந்தரவு பண்ணாத அளவுக்கு. ஓகே.
அதுக்கு நீங்க லேசியா கொடுத்தீங்கன்னா அட்டாக் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒரு குஞ்சு போயிடும்.
கட்டாயம் கட்டாயம்.
அதே மாதிரி குஞ்சுகளை பராமரிக்கிறதுக்கு நீங்க இந்த மாதிரி வச்சா பார்த்தா கொஞ்சம் கூட சேஃபான இடத்துல வச்சு நம்ம குஞ்சை பராமரிக்க அதை நம்ம ரூமுக்குள்ள வச்சுக்கிறோம்.
சரி.
நீங்க வீடியோவில் பார்ப்பேன் தெரியும்.
கட்டாயம் கட்டாயம்.
அந்த மாதிரி சேஃபா வந்து குஞ்சு வந்து ஒரு பூனையோ கீரை பழக்கம் பிடிக்கிற அளவுக்கு கூட இல்லாம அது சேஃபா.
சரி.
அதுக்கப்புறம் பெரிய விலையாகும் போது இந்த மாதிரி இருக்கணும்.
சரி.
அதுலயும் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து வெறும் நிலப்பரப்புல கோழி உட்காரக்கூடாதுங்க.
ஓகே.
அது கோழி மேல உட்காரும்போது எச்சம் கீழே விழுந்து நோய் வராமல் பாதுகாக்கலாம்.
பாதுகாக்கலாம். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க பிரதர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை அமைப்பு அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி கோழிகளை வந்து தேர்ந்தெடுக்கணும், அதுலேருந்து எப்படி குஞ்சுகளை உருவாக்கணும், என்ன தீவனம் கொடுக்கணும், என்ன மாதிரி நோய்கள் மேலாண்மை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே தெ- சரி- தெளிவா சொன்னீங்க. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க, பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி. இப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, புதிதா ஒரு பண்ணையாளர் உருவாகிறாரு, புதுசா கோழி வளர்த்தணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
அவருக்கு நான் கொடுக்குற அட்வைஸ்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. நீங்க ஒரு புதுசாக ஒரு பண்ணையாளர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணு நீங்க விவசாயியா இருக்கிறீங்க, இது ஃபுல் டைம் தொடங்குனீங்கன்னா கொஞ்ச காலம் ஏதாவது பண்ணைக்கு வேலைக்கு போங்க.
சரி. சரி. சரி,
ஒரு ஆமா ஒரு ஆறு மாசம் ஏதாவது ஒரு கோழி பண்ணை, இந்த மாதிரி கோழி பண்ணை, கோழி பண்ணைக்கு வேலைக்கு போங்க.
வேலைக்கு போகணும்.
கௌரவம் பார்க்க வேண்டாம், வேலைக்கு போங்க.
சரி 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 சரி,
அங்க என்னெல்லாம் நோய்கள் வருது, அதை எப்படியெல்லாம் பராமரிக்கிறாங்க, என்னெல்லாம் தீவனம் கொடுக்குறாங்க, அதுல இருந்து கத்துக்குங்க.
ஓகே,
இப்ப என்ன பாத்தீங்கன்னா எந்த ஒரு தொழில் தொடங்குறதும் பாத்தீங்கன்னா முதல் காலத்துல அவங்க அந்த தொழிலில் ஒரு வேலைக்காரரா இருந்திருப்பாங்க, சர்வரா இருந்திருப்பாங்க.
சரி சரி, கட்டாயமா
அதை நான் வந்து பேர் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு பெரிய பெரிய அன்னபூர்ணா, கௌரி சங்கருக்கு, ரிலையன்ஸ் கம்பெனி இருக்குது, இவங்கெல்லாம் என்ன ஆதி காலத்துல பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம வீடியோ சொல்ல தேவையில்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
கட்டாயமா கட்டாயமா. சரி, கட்டாயம்.
அவங்க எல்லாம் அந்த காலத்துல அந்த வேலையில இருந்து வளர்ந்து வந்திருக்காங்க. அப்போ அனுபவத்தை கத்துக்குங்க.
சரி
அதுக்கப்புறம் ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா தொழில் விட்டு போட்டு வந்து நான் அதை ஃபுல் டைம் பண்ண போறேன், இதுல இருந்து வருமானம் பண்றேன்னு சொல்லி ஒரு மாசம் முப்பதாயிரம் இருபதாயிரம் சம்பாதிச்சிருக்கீங்கன்னா விட்டு போட்டு இந்த துறைக்கு வராதீங்க.
சரி,
இது பார்ட் டைமா ஆரம்பிங்க. ஒரு ஐம்பது கோழி, அதிகபட்சமா ஐம்பது கோழி வாங்குங்க.
ம், சரி
அதை நீங்க வளர்த்தி ஒரு வருஷம் சைக்கிள்ல எல்லா டிசீஸும் ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணுவாங்க. அதுல உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் கோழி வந்து நல்லபடியாக கொண்டு வரணும் கண்டுபிடிங்க.
சரி,
அதுல நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதுல இருந்து கோழி பெருக்குங்க.
ஓகே.
எல்லாமே நம்ம கையில காசு இருக்குது, லோன் இருக்குது, அமௌண்ட் இருக்குன்னு சொல்லி நீங்க வாங்கி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, அனுபவம் இல்லாம இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா யூடியூப்ல வந்து நாங்க நிறைய விஷயங்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து நோய் வராத சொல்றோம். ஆனா அதை நீங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க பொறுத்தா இருக்குது.
நடைமுறை சிக்கல்.
நடைமுறை சிக்கல் வந்து நீங்க ஏதாவது ஒரு தவறுதல் பண்ணீங்கன்னா நிறைய லாஸ் வருது. அந்த நிறைய லாஸ் வந்தால் நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணி அதுல இருந்து எழுந்து வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துருங்க.
சரி, கட்டாயமா கட்டாயம்.
அதனால சின்ன சின்ன அனுபவத்திலிருந்து வளர்ந்து வாங்க.
ஓகே,
செய்யற வேலையை விடாம சைடு பிசினஸ் தொடங்க. என்னைக்கு பிக்கப் ஆகுமோ அன்னைக்கு பண்ணலாம். இப்போ இது ஒரு காலத்துல நான் வந்து சைடு பிசினஸ் ஆரம்பிச்சுங்க. இன்னைக்கு வந்து நான் இது முழு நேரமா பண்ணாலே என் ஃபேமிலி காப்பாற்ற முடியாத அளவுக்கு நம்ம நம்பிக்கை வந்துச்சு, அந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு.
கட்டாயமா.
அது மாதிரி நீங்க வந்து என்னைக்குமே சின்னதுல இருந்து கத்துக்கிட்டு அனுபவத்தை கத்துக்குங்க.
சரி,
அனுபவம் தான் ரொம்ப முக்கியமான பாடம் எல்லாத்த விடவும்.
கட்டாயமா. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பிரதர். பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறத ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு வியாபாரமா மட்டும் பார்க்காம தமிழர்களோட வாழ்வியல் சார்ந்த ஒரு விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும் அப்படின்னா கட்டாயமா அனுபவ அறிவை பெற்றுட்டு அதுக்கப்புறம் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதைத்தான் பிரதர் சொன்னாரு. சரிங்களா? ஆஹ் நண்பருடைய நண்பர் நம்பரை வந்து கான்டாக்ட் நம்பரை நான் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க குஞ்சுகள் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமா அவரை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி புதிதா பண்ணை அமைக்கணுங்கிறவங்க அவரை தொடர்பு கொண்டு கேட்டீங்க அப்படின்னா அவரோட சிறந்த அறிவுரைகளை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். இல்லைங்களா பிரதர்?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆஹ் இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா விஷயங்கள் எல்லாத்தையும் விளக்குனீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி பிரதர். அதே மாதிரி உங்களுடைய பண்ணையானது மென்மேலும் வளர இன்னும் பெருசா விரிவுபடுத்த எங்க Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். Pannaikkaran யூடியூப் சேனல்லேருந்து நம்ம யூடியூப் நம்ம ஃபார்மை கவர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி,
ஏன்னா நிறைய யூடியூப் சேனல்ல நண்பர்கள் எல்லாம் தான் வந்து நிறைய பண்ணைகளை வந்து இன்னைக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க.
கட்டாயம்
இன்னைக்கு நம்ம ஏன் இவ்வளவு தூரம் மார்க்கெட் ஈஸியாக போச்சு பார்த்தீங்கன்னா, நமக்கு சொந்தமாக யூடியூப் வச்சிருக்கோம். இருந்தாலும் நிறைய நண்பர்கள் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு ஒரு வருமான மார்க்கம் இருந்தாலுமே இதை வந்து நடைசார நடைமுறைப்படுத்தி ஒரு விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக யூடியூப் சேனல் வந்து இன்னைக்கு எவ்வளவோ பங்கு வகிக்குது. அதனால தான் நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியுது. ஒரு கோழி வாங்கினா கூட எந்த இடத்துல வாங்கலாம் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இதுல கிடைக்குதுங்க. இல்ல வந்து முன்காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியாஸ் எல்லாம் இதுல சுருக்கமா இருந்தது. இன்னைக்கு வந்து எல்லா பக்கம் தொழில் வளருது.
கட்டாயமா
அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, யாருமே வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தப்பட்டு நீங்க எதுக்கும் மாறிக்க வேண்டி கிடையாது.
சரி.
இந்த மாதிரி காலகட்டத்துல அதை இந்தியா மாதிரி ஒரு நாட்டுக்குள்ள நம்மளுக்கு ஒரு தொழில் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சா வெளியே எங்கேயும் பண்ண முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நமக்கு அதிகப்படியான ஜ மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுல அதிகப்படியான தேவைகள் எல்லாருக்குமே இருக்குது.
இருக்கு
இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய பெருவடை பாம்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சிக்ஸ் வந்து முந்நூறு சிக்ஸ் தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்றோம். ஆனா ஒரு ஐயாயிரம் சிக்ஸ்க்குள்ள டிமாண்ட் இருக்கு.
இருக்கு.
சரிங்களா? அதே போல எந்த நீங்க ஃபீல்டு, முட்டைக்கோழி ஃபீல்டு எடுத்தீங்க சரி, கடுக்காக சரி, எந்த ஃபீல்டு தரமா போயிட்டு இருக்கு அந்த ஃபீல்டு கண்டுபிடிங்க. அதுல உங்களோட அளவு அறிவு வளர்த்துக்குங்க. அதுல இருந்து இன்னைக்கு வந்து வருமானம் இல்லை, தொழில் தான் இல்லைன்னு சொல்லி முனைக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்க எந்த தொழில் ஆரம்பிச்சீங்கனாலும் சிறப்பான போகும். ஆனா நம்ம வந்து நம்ம கௌரவம், ப்ரெஸ்டீஜ், இந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த ஃபேம் அப்படி சொல்லுவாங்க, அதான் மற்றவங்களுக்கான அந்த கௌரவம் அதுதான் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம நினைச்சு கண்டிப்பா கண்டிப்பா இறங்கி நம்ம வேலை செய்யணுங்க.
சரி.
நான் இந்த ஒரு காஸ்டியூம் வந்து பேசுறதுக்கு அனுப்பணும், நம்ம இறங்கி இந்த ஃபார்முக்குள்ள ஏ டு செட் எல்லா வேலையும் நான் பண்றேங்க.
கட்டாயம்.
கோழி கூட எச்எம்ஆர் தான் சரி, கோழி பாத்திரம் கழுவிக்கிறதும் சரி.
சரி.
இங்க ரெண்டு லேபர்ஸ் இருந்தாங்க.
சரி.
மந்த்லி டென் தௌசண்ட் ரெண்டு பேர் கொடுத்துருந்தோம். ஃபுட்டு, டீ எல்லாமே கொடுத்துருந்தோம்.
சரி.
பட் அவங்களுக்கு வந்து அது பத்துறது இல்லை. அவங்க இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ற விட இது கூட சிம்பிளா ஒர்க், கம்பெனி ஒர்க் தான் பரவாயில்ல அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
பத்துறது இல்ல. ஆ சரி.
அப்படி ஃபீல் பண்றவங்க கண்டிப்பா வந்து என்னைக்கு வந்து எம்ப்ளாயர்ஸ் தான் இருப்பாங்க.
சரி.
கண்டிப்பா வந்து ஒரு முதலாளி ஆக முடியாது.
ஆக முடியாது. இறங்கி வேலை பார்க்காம முதலாளி ஆக முடியாது.
முதலாளி ஆமா, நீங்க ஒரு முதலாளி ஆகணும், ஒரு விஷயத்துல வந்து நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சா நீங்க வந்து அந்த நீங்க செய்யக்கூடிய முதலாளியா எங்க இருக்கீங்க அந்த ஸ்தானத்துல நீங்க ஒரு வேலைக்காரரா இருக்கணும்.
சரி.
நீங்க இறங்கி எல்லா வேலையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கணுங்க.
கட்டாயம் கட்டாயம்.
நம்ம நம்மளுடைய நேரங்கள் வந்து நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் இது கூட இறங்கி அப்பதான் என்னெல்லாம் சீக்கிரம்னு கண்டுபிடிச்சு அதை வளர்த்த முடியும். அதனால வந்து இளைஞர்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா நிறைய விஷயம் கத்துக்குங்க. இன்னைக்கு எல்லாருமே சுயதொழில் பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதை கத்துக்கிட்டு மெதுவா கால் நீட்டணும். எடுத்து அகலக்கால விழிச்சு கொடுங்க. நிறைய வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. இன்னைக்கு கண்டிப்பா லைஃப்ல எல்லாரும் ஜெயிக்க முடியும். நிறைய வாழ்க்கையில நிறைய துறைகள் வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுல எல்லாம் நீங்க ஒரு புதிய ஒரு முனைவர்களா வந்து எல்லாம் ஒரு என்டர்பிரனர்ஸ் ஆகணுங்கிறது என்னுடைய எண்ணமும் அதுக்கான வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி சார். கட் பண்ணி.
இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நண்பர் திரு கிருஷ்ணபிரபு அவர்களுடைய ஸ்ரீ கிருஷ்ணா பவுல்ட்ரி ஃபார்ம்ஸ் அங்கதான் நம்ம வந்திருந்தோம். சுத்தமான பெருவடையில நாட்டுக்கோழிகளை வந்து அவர் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பண்ணை எப்படி அமைக்கலாம், எவ்வளவு முதலீடு செய்யலாம், ஆஹ் கோழிகளுக்கு வந்து எப்படி தீவனங்கள் கொடுக்கலாம், எப்படி நோய்கள் மேலாண்மை பண்ணலாம், எப்படி மார்க்கெட்டிங் பண்றது குஞ்சுகளை அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விரிவா கேட்டிருந்தாங்க. அவரும் வந்து அவரோட அனுபவத்தை ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் நம்ம கிட்ட வந்து பகிர்ந்துகிட்டாரு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோழி வளர்ப்பாளராகிய உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? நீங்க புதுசா ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இவரை காண்டாக்ட் பண்ணுங்க. நிறைய அட்வைஸ் அறிவுரைகளை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்க பண்ணை அமைக்கிறதுக்கு தேவையான நாட்டுக்கோழி குஞ்சுகளையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. சரிங்களா? இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.